வணக்கம், வழக்கறிஞர் முத்து எசக்கி. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை, அதாவது 30/7/2024 மாண்புமிகு நீதியரசர் GR Swaminathan அவர்களுடைய ஒரு உத்தரவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மதுரை மாவட்டம் புறையூர் தாலுகா உத்தமபுரம் அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் முத்தாலம்மன் மற்றும் மாரியம்மன் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது. பிள்ளைமார் சமுதாயம் மற்றும் பள்ளர் சமுதாயத்தில் ரெண்டு சமுதாயத்தினிடையே பிரச்சனை வருது, தீண்டாமைஸ்வர் பிரச்சனை வருது. அதன் காரணமாக கடந்த 2010ல் ஒரு ரிட் பெட்டிஷன் ஒன்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகிறது. Writ petition number 105500 of 2010 அப்படிங்கிறது தாக்கல் செய்யப்படுது. இரு தரப்பினிடையே வழக்கில் வந்து இரு தரப்பினிடையே சுமூகமாக பேசி ரெண்டு பேரும் வந்து இணைஞ்சி நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு தீர்வை எடுத்து அதன் மூலியமாக பிள்ளைமார் சமுதாயத்தினர் பள்ளர் சமுதாயத்தினிடையே போடப்பட்ட வழக்குகளை வாபஸ் பெற்றுக்கொள்கிறார்கள். பள்ளர் சமுதாயத்தினர் பிள்ளைமார் சமுதாயத்தினிடையே போடப்பட்ட வழக்குகளை வாபஸ் பெற்றுக்கொள்கிறார்கள். அந்த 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 நேரத்தில் அப்போது இருந்த சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் SP Thiru Asra Garg அவர்கள் வந்து அவருடைய சீரிய முயற்சியின் காரணமாக தான் இரு தரப்பினிடையே சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தை முடிவுற்றது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது இந்த வழக்கில். அதுக்கப்புறமா 2010லேருந்து 14 வரை 4 ஆண்டுகளாக கோயில் திருவிழாக்கள் தொடர்ந்து இரு தரப்பினரும் சேர்ந்து நடைபெற்று நல்ல முறையில் நடைபெற்று வந்தது. மீண்டும் 2014இல் பள்ளர் சமுதாயத்தினர் வந்து ஆல்ரெடி நடைமுறையில் உள்ள, அதாவது ஏற்கனவே காலம் காலமாக நடைமுறையில் உள்ள பழக்க வழக்கத்தை மாற்றி புதிதாக சில விஷயங்களை இணைக்கணும் அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறாங்க. அந்த பிரச்சனையானது காவல்துறையிடம் வந்து வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இரு தரப்பினிடையே காவல்துறை வந்து வழக்கு பதிவு செய்து கோயில் மூடப்படுகிறது. அதன் காரணமாக கோயில் மூடப்படுகிறது. சுமார் 10 வருடங்களாக கோயில் மூடப்படுகிறது. அதன் பின்பு ஜி பாண்டி அப்படிங்கிற ஒரு பிள்ளைமார் சமுதாயத்தினர் வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஒரு ரிட் பெட்டிஷன் ஒன்று ஃபைல் பண்ணுறாங்க. அதாவது தொடர்ந்து 10 ஆண்டுகளாக எங்களுடைய கோயில் வந்து மூடப்பட்டுள்ளது, அதை திறக்குவதற்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ரிட் பெட்டிஷனில் மாவட்ட ஆட்சித்தலைவர், RDO, tahsildar மற்றும் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் இவங்களை ரெஸ்பாண்டாக சேர்த்து அந்த ரிட் பெட்டிஷன் போடுறாரு. இந்த ரிட் பெட்டிஷனை வந்து 30/7/2024 விசாரணைக்கு வருது. மாண்புமிகு நீதியரசர் GR Swaminathan அவர்கள் தலைமையில் விசாரணைக்கு வருது. இரு தரப்பு வாதங்களையும் கேட்டு நீதியரசர் அவர்கள் வந்து, அதாவது ஒரு கோயிலை மூடுவதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை, கோயிலை பூட்டுவதும் சிலையை சிறைப்பிடிப்பதற்கு சமம். அதாவது ஒரு சிலை அப்படிங்கிறது லிவிங் பர்சனாக தான் பார்க்கணும், வாழும் மனிதனாக தான் அதை பார்க்கணும். ஒரு சிலை ஒரு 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 அதே ஒரு ஒரு தலைவர்களுடைய சிலையை அவமதித்தா இந்த மாதிரி ஆக்ஷன் எடுப்பாங்களோ அந்த மாதிரி, அதாவது அதெல்லாம் சொல்லி சுட்டி காட்டி, மேலும் இரு தரப்பினரிடையே பிரச்சனைகள் வந்தால், ரெண்டு தரப்பினரிடையே பிரச்சனை வந்தால், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் வந்தால் FIR போடுங்க, இல்லை கோயிலுக்கு அனுமதியை நீங்கள் மறுக்கலாமே தவிர கோயிலை பூட்டுவதற்கு அதிகாரம் கிடையாது அப்படிங்கிறத சொல்லி, மேலும் இந்த வழக்கை பொறுத்தவரை 2010 இரு தரப்பினிடையே இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது எப்போதுமே இரு தரப்பிலும் சேர்ந்து சுமூகமாக, அதாவது ஒரு அஃபிடவிட் போட்டாங்க, ரெண்டு பேருமே நாங்கள் இணைஞ்சு பண்ணுறோம் அப்படின்னு. அந்த அஃபிடவிட்டை சுட்டி காமிச்சு இருவரும் இணைந்து பண்ணுறதுனா நீங்கள் 2010இல் இந்த ரிட் பெட்டிஷன் 10500 of 2010இல் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அதுபடியே நடத்துவதற்கும் மேலும் கோயிலை பூட்டுவதற்கு அனுமதிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ மேலும் இது போன்ற உத்தரவுகளை பற்றி வரும் காலங்களில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.